ஓம் ஸ்ரீ ஸ்ரீராந்திரா நமக சிம்மமுகே ரௌதிரூபிணியம் பிதா கருணாமூர் சர்வியாபித்தம் லோகலட்ச பசனத்துருதம் லட்சுமிகடாட்சர்வாபீஷம் மனேகம் தேசிம்ம மாத நசிம்ம சுவாமி நசிம்ஹசாநசிம்ஹ சகலம் நரசிம்ஹஸ்வாமிநரிம்ஹசநரிம்ஹ இோ நரசிம்ஹ பிரதோ யாயி ததோ யா தோ நசிம்ம நரசிம்ஹதேவரோ நகரசி தஸ்மா நசிம்ம்ஹர பிரத்யேக இப்பொழுது இந்த எப்பிசோட செவ்வாய் பெயர்ச்சி செவ்வாய் ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கார் வரைக்கும் இருந்து இப்போ ரிஷபத்துக்கு வருகிறார் ஜூலை பதினொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு தான் இருப்பார் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த பதிவில் நாம செவ்வாய் பெயர்ச்சி அடைகிறார் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு செவ்வாய் வந்து ஒரு கட்டத்தில் அதாவது ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார் இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார் இப்போது ரிஷபத்துக்கு போய் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார் அதாவது ஜூலை பதினோராம் தேதி செவ்வாய் பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து உங்களுக்கு அங்கே தான் இருக்கார் ரிஷபத்தில் இருக்கார் செவ்வாய் பூமிகாரகன் செவ்வாய் பயிற்சி ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழுது இதுக்கு வந்து நமக்கு வந்து பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது செவ்வாய் பூமிகாரகன் மங்களன்னு பேர் செவ்வாய் பொறுத்தவரையிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் வந்து நல்லது செய்வார் இடம் இடம் சார்ந்த விஷயம் இடம் வாங்கணும் பூமி வாங்கணும் க கெமிக்கல் கம்பெனி வைக்கணும் மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும் இல்லை போ அதாவது காக்கி யூனிஃபார்ம் அதாவது போலீஸு இராணுவம் இதில் சேரணும் அதில் இது போன்ற விஷயங்கள் விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது அது பார்த்தீங்கன்னா மங்களன்னு பேர் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால் நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும் செவ்வாய் கொடுக்க நினைச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேங்க வீடு இப்போ வீடு கிடச்சிதுங்க வீடு வாங்கினேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார் அது மட்டும் இல்லை ஒரு ஸ்பீடு இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் வந்து காரணக்கத்தா இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ கு செவ்வாய் குரு பார்த்தாலும் அரசு கிரகங்கள் இல்லையா அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு இப்போ இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுவாங்க இந்த காலகட்டம் இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர் பன்னெண்டு ராசிக்கும் ஃபேவர் கிடையாது சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார் சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார் அப்போது பன்னெண்டு ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லோரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடச்சு இந்த துலா ராசி அதிபதி சுக்கர பகவான் அவர் மாதம் ஒரு ராசியில் இருப்பார் இப்பொழுது அவர் கழகத்தில் இருக்கார் பத்தாம் இடத்துல தான் இருக்கார் அப்புறம் பதினோராம் இடத்துக்கு வராது நல்ல இடம் இல்லை பத்துக்கு பத்துலேயும் நல்ல இடம் பதினொன்று நல்ல இடம் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் இந்த செவ்வாய் பகவான் ரெண்டுக்கும் உடைய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிடுவேன் எட்டாம் இடம் என்பது நல்ல இடமா அப்படின்னா நல்ல இடம் கிடையாது அதனால் ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம் ரெண்டு ஏழுங்கிறது சூப்பரான ஆதிபத்தியம் ஆனால் அவர் போய் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் எட்டுங்கிறது ஒரு நல்ல இடம் கிடையாது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் பட் இருந்தாலும் அவர் தனித்து இருந்தால் நல்ல நிறைய பிரச்சனைகள் தருவார் ஆனால் குருவோடு இணைஞ்சிருக்கிறதால சமவம் பெட்டர் அப்படின்னு சொல்லணும் இருந்தபோதிலும் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னும்பொழுது அவர் காரகன் இல்லையா மங்கள காரகன் மங்களன்னு பேர் அவர் அதாவது ஏழுங்கிறது மனைவிங்க ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம் வ பண வரவு இதெல்லாம் போய் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடும் அப்போ மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் மனைவியால் பிரச்சனைகள் இருக்கும் மனைவி வேலை பார்க்குற இடத்துல இப்போ பிரச்சனை தேடிக்கிட்டு வரும் மனைவியோ அல்லது வாழ்க்கை துணையோ ஆனால் குரு சேர்ந்து இருக்கிறதால ஓரளவுக்கு நிலைமைகள் சமாளிக்கப்படும் பண வரவு இருக்குமான்னா அங்கேருந்து பண வரவு இருக்குது பட் இருந்தாலும் உங்கள் திருப்திக்கு இருக்குமானா இருக்காது மூலாமிடத்தையும் பார்க்குறார் முயற்சி ஸ்தானத்தை இருந்த போதிலும் இந்த துளாராசிக்கு இந்த குரு ஃபேவராக இருக்காருங்க அது ஒன்று தாங்க ஃபேவரட் சனி இருந்து வக்ரம் அடைஞ்சிடுறார் அப்போ நாலாம் இடத்து பலனை தருவார் அஷ்டமத்து அதாவது அர்தாஷ்டம சனி பலனை தருவார் அவரு தீய பலனை தருவார் அவர் பாருங்கள் ஏழாம் வீட்டை சனி பார்க்க போகிறார் அப்போ ஏழாம் வீட்டை சனி பார்க்குறாருன்னா அப்போ நண்பர்கள் மூலமாக பிரச்சனை கூட்டு தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை கணவன் மனைவியிடையே பிரச்சனை கமமாக கணவன் அல்லது மனைவிக்கு உடம்பு முடியாமல் போகலாம் இல்லை கருத்து வேறுபாடு வரலாம் பதினோராம் இடத்தை சனி பார்க்குது இடம் எண்ணிய செயல் ஈடேறுமான்னா ஈடேறாது காலதாமதமாகும் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி கருத்து வேறுபாடு வரும் செவ்வாய் பயிற்சி இந்த நாற்பத்தஞ்சு நாளும் ஒன்றும் பெருசாக ஒரு மாற்றம் இருக்காது ஏற்படுத்தாது மாறாக கெடுபலன் செய்யாமல் இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லலாம் அதுவே குருவோடு இணைஞ்சதால் உங்களுக்கு கெடுபலனுக்கு வேலை இல்லை கெடுபலன் நடக்காது ஆனால் நல்ல பலன் நடக்குமா அப்படின்னு சொன்னால் நல்ல பலனுக்கும் வாய்ப்புகள் இல்லை இந்த ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதால அது வந்து ஒரு உபஜயஸ்தானம் அப்படிங்கிறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த செவ்வாயும் நம்மளுக்கு பதினோராம் இடத்தை பார்க்குது நாலாம் பார்வையா அப்போ மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் பண வரவு கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் பண வரவு இருக்காது இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி சனி வக்ரம் சாதகம் சாதகமல்ல குரு மட்டுமே சாதகம் செவ்வாய் சாதகம் சாதகமல்ல குருவும் ராகுவும் சாதகமாக இருக்கிறார்கள் அதனால் இந்த நாற்பத்தஞ்சு நாள் இந்த செவ்வாய் பயிற்சியான நிலை செவ்வாயினுடைய நிலையால் செவ்வாய் கிரகம் சாதகமாக இருக்குமானால் இல்லை மற்றபடி நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் நன்றி வாழ்க வளமுடன் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்